மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகை தன்ஷிகா ரசிகர்களுடன் நடனமாடி அனைவரையும் கவர்ந்தார். மதுரை தெப்பக்குளம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தென்னிந்திய அழகு எலைட் அசோசியேஷன் விழா நடைபெற்றது. இதில் திரைப்பட நடிகை சாய் தன்ஷிகா பங்கேற்று திரைப்பட பாடலுக்கு நடனம் ஆடி வைப் செய்தார். இதனைத் தொடர்ந்து நடிகை சாய் தன்ஷிகா செய்தியாளரை சந்தித்து பேசுகையில்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து மதுரையில் South India's Beauty Elite Association inauguration ceremony நடக்குது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இருக்கிறதுல. ஆஹ் என்னன்னா ஆஹ் பெண்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஆஹ் வ- வரவேற்பு. என்னன்னா அவங்களோட இப்போ அவங்களே சொந்தமா ஆஹ் நிறைய விஷயங்கள் அவங்க எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை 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 பொறுத்து இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு ஆஹ் பெரிய அளவுல ஆஹ் எங்க பார்த்தாலும் பியூட்டிஷியன்ஸ், பியூட்டி கோர்சஸ், இதுக்கான இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அண்ட் அதுல வந்து பெண்களுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு ஆஹ் சிபியா மாதிரி, செபா இல்லைங்களா, சைபா சைபா மாதிரி ஒரு நிர்வாகம் வந்து அதை எடுத்து கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பும் கிடைக்க செய்யறாங்க. இது நாலு ஸ்டேட்லயும் பண்ணியிருக்காங்க. அது ஆஹ் பண்ணி பண்ண போறாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து மதுரையில இருந்து இதை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆஹ் இங்க இருந்து எல்லா எல்லா ஸ்டேட்ஸ்லயும் வந்து ஆரம்பிக்க போறாங்க. இது வந்து பெண்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா பண்ணப்படுற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிர்வாகம். ஸோ அதுல நான் இன்னைக்கு வந்து இனாகிரேட் பண்ணி இந்த ஓப்பனிங் செரமனி வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I hope this continues to go you know towards a great success and I wish them all the very best. நீங்க ஏதாவது கேட்கறதா இருந்தா கேட்கலாம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.